ஓம் கிரீம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. நவக்கிரகங்களின் நற்பாதங்கள் தொட்டு வணங்குகிறேன். காலபுருஷனுக்கு இரண்டு கூடிய ராசி, காலபுருஷனுக்கு ஐந்து கூடிய ராசி, காலபுருஷனுக்கு எட்டு கூடிய ராசி, காலபுருஷனுக்கு பதினொன்று கூடிய ராசி. இந்த ரெண்டு ஐந்து எட்டு போட தன பண வரவு ஸ்தானங்களில் உள்ள ராசியை லக்னாதிபதியை பெற்றவர்கள் மகா தனயோகம் இயற்கையிலே பெற்றவர்களாயிருப்பார்கள். இவர்களை சுற்றிலும் எப்பொழுதும் தனயோகம் பணயோகம் குவிந்து கொண்டே இருக்கும். ஏனெனில் இந்த ரிஷபம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடம் காலபுருஷனுக்கு என்று சொல்வது தனம், பணம், குடும்பம், வாக்கு, அழகு, ஆடம்பரத்தை பற்றி ராஜயோக வாழ்க்கையை குறிக்கும் இடமாகும். ஐந்து என்று சொல்லக்கூடிய சிம்மம் யோகம், அதிர்ஷ்டம், மேலும் ஒரு பதவி யோகம், குலதெய்வத்தின் குருவர்கள் இயற்கையிலே அவர்கள் தெய்வத்தின் அனுக்கிரகம் பெற்று முற்பிறவியில் செய்த நல்ல கர்மாவில் இந்த சிம்மராசி சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்கள் அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள். காலபுருஷனுக்கு எட்டு என்று சொல்லக்கூடிய விருச்சிகம் அங்கு யுகலோக சுகபோக நாயனான கரும்பாமர் ராகு பகவான் உச்சம் பெறும் இந்த ராசியை இந்த லக்கணத்தை பெற்றவர்கள் இயற்கையிலேயே மறைமுக ரகசியங்களை ஒளிப்படங்களையும் புதையல் யோகங்களையும் பெற்று திடீர் பணக்காரராகவும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார்கள். மேலும் இந்த கும்பராசி கும்பலக்கணத்தை பிறந்தவர்கள் இது காலபுருஷனுக்கு லாபம் என்று சொல்ல பதினொன்றாம் வீட்டை ஸ்திரராசியை இதை பெற்றிருப்பதால் இவர்களும் தனயோகம் பணயோகம் இவர்களை சுற்றிலும் எப்பொழுது இருக்கும். இவர்களுடைய த மனைவிமார்களும் வசதி வாய்ப்பு மிகுந்தவராக இருப்பார்கள். இவருடைய கணவர்மார்களும் வசதி வாய்ப்பு மிகுந்தவர்களாக இருப்பார்கள். மேலும் இவர்களை சுற்றிலும் எப்பொழுதும் ஒரு கூட்டம் இருக்கும் அளவுக்கு இந்த கும்பராசியில் பிறந்தவர்கள் அமைந்திருக்கிறார்கள். இவர் இந்த நான்கு ராசி நான்கு இந்த ஸ்திர லக்கணங்களில் பிறந்தவருக்கு குறிப்பாக அவற்றுக்கு இரண்டாம் வீடு, குறிப்பாக அந்த ரிஷபராசிக்கு இரண்டாம் வீடு மிதுன மிதுன வீடு, சிம்மராசிக்கு இரண்டாம் வீடு கன்னி வீடு, விருச்சிக ராசிக்கு இரண்டாம் வீடு தனுசு வீடு, கும்பராசிக்கு இரண்டாம் வீடு மீன வீடு. அதாவது இந்த ரிஷப என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்திர ராசிகள் இரண்டாம் வீடு அந்த உபயஸ்தானங்களில் ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருப்பது விசேஷ துணை யோகமாகும். இப்படி ஆட்சி பெற்ற உச்சம் பெற்ற கிரகத்துக்கு லாபஸ்தானத்தில் இந்த கர்மாதிபதி என்று அழைக்கப்படும் முப்பிறவி செய்த நல்ல கர்மாவின் பலனை இப்பிறவர் அனுபவிக்காத உள்ள கிரகம்தான் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான். குறிப்பாக இந்த சிம்மராசி சிம்ம லக்கணத்தில் பிறந்திருக்க இரண்டில் புதன் பகவான் உச்சம் பெற்று அவற்றுக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்னாம் வீட்டில், அதாவது கடகராசியே காலபுருஷனுக்கு நான்காம் வீட்டில் காலபுருஷனுக்கு பத்து கூடிய அமர்ந்து அவருடைய விசேஷ தன பார்வையை பத்து கூடிய அந்த மகர ராசியை பார்க்கும் அமைப்பு இயற்கையிலே ஏற்பட்டால் இவர் தொழில் ஸ்தானங்களை நிரூபும் ராஜயோகம் பெற்றவரும் அரசியலில் ராஜயோகம் படைக்கும் மிக பெரும் தனவந்தரியாய் இருப்பார். இப்படிப்பட்டவருக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த கர்மாதிபதிக்கு பத்தாம் வீட்டில் பெருந்தனத்தை வாரி வழங்கக்கூடிய குரு பகவான், குறிப்பாக மேஷ ராசியில் தனக்காரன் பெரும் பணக்காரன் என்று அழைக்கப்படும் இந்த குரு பகவான் விசேஷமாக மேஷ ராசியில் அமர்ந்து மேஷத்திற்கு நான்காம் இடமான சரராசியில் சனீஸ்வர பகவானும், இந்த சனீஸ்வர பகவானுக்கு பத்தாம் வீட்டில் சரராசியில் காலபுருஷனுக்கு ஒன்பது கூடிய தர்மாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவானும், ஆக மொத்தத்தில் இந்த தர்ம கர்மாதிபதிகள் என்று அழைக்கப்படும் இப்பிறவியில் ஒரு மனுஷனுக்கு பதவியும் பணக்காரையும் சுகபோகங்கள் ராஜாங்க மரியாதையை தரக்கூடிய இந்த குரு பகவானும் சனி பகவானும் தத்தம் கேந்திர ஸ்தானத்தில் அமர்ந்து அவர்கள் இருவரும் அந்த காலபுருஷனுக்கு ஒன்பது கூடிய குரு பகவானுடைய தனுசு வீட்டை குரு பகவான் பார்க்கும் அமைப்பும், காலபுருஷனுக்கு பத்து கூடிய அந்த மகர ராசி சனீஸ்வர பகவான் பார்க்கும் அமைப்பும் இயற்கையிலே ஏற்பட்டு விட்டால் இவர்கள் ஐம்பது வயதுக்கு பிறகு அரசாலை யாகம் பெற்றவராய் பேரும் புகழும் பெற்று பெருந்தனத்தோடு வாழ்ந்து ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். இவர்களுக்கு மிகவும் தனயோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த ஸ்திரராசி திரலக்கணங்களுக்கு கேந்திரஸ்தானத்தில் கரும்பாம்பு ராகு அமைவதுதான் விசேஷ தனயோகம். அதாவது குறிப்பாக இந்த சிம்மராசி சிம்மலக்கணம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய நான்காம் வீட்டில் விருச்சிகத்தில் கரும்பாம்பு, அல்லது ஏழாம் இடம் என்று சொல்ல கும்பத்தில் கரும்பாம்பு, அல்லது ரிஷபத்தில் கரும்பாம்பு, இந்த கரும்பாம்பு அமர்ந்து இந்த கரும்பாம்புக்கு கோணஸ்தானத்தில் ஐந்து ஒன்பதில் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் அமைந்திருப்பது அது அளவில்லா ஐஸ்வர்யத்தை ஆயுள் முழுவதும் பெற்று மகா தனக்காரத்துடன் வாழும் ராஜயோகம் பெற்றவராயிருப்பார். இப்படிப்பட்டவருக்கு அந்த ஸ்திரராசியிலேயே லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய விதியை நிர்ணயிக்கக்கூடியவர் அந்த லக்னாதிபதி அமர்ந்து அந்த லக்னாதிபதியும் உட்கார்ந்திருக்கும் வீட்டின் அதிபர் ஆட்சி பெற்று அவற்றையும் குரு பகவான் பார்த்து அந்த லக்னாதிபதிக்கு இரண்டாம் வீட்டிலும் பன்னெண்டாம் வீட்டிலும் கிரகங்கள் அமர்ந்து, அதாவது ராகு பகவான், கேது பகவான், செவ்வாய் பகவான் தவிர சனி பகவானோ புதன் பகவானோ சுக்கிர பகவானோ சுபக்கிரகங்கள் அந்த லக்னாதிபதிக்கு இரண்டு பன்னெண்டுல அமர்ந்திருந்தால் இந்த ஜாதக இப்பிறவியில் பேரும் புகழும் பெற்று பெரு வாழ்வு வாழ்ந்து தான் செய்த தொழில்களில் தனக்கு நிகரில்லை என்ற அளவுக்கு மிகப்பெரிய தனயோகத்தை குவிப்பார். இப்படிப்பட்டவர் இந்த யுகபகநாகன ராகு திசை இவர்களுக்கு வந்தால் மிகவும் ராஜயோகத்தை தரும். அந்த ராகு திசையும் இவர்களுக்கு ஆறாவது திசையாக வந்தால் அளவில்லாத ஐஸ்வர்ய யோகத்தை ஆறாய் பெருகி நூறாய் பெருகி மிகவும் தனக்கார யோகத்துடன் பணக்கார யோகத்துடன் வாழ்ந்து பேரும் புகழும் பெற்று பெரும் தனத்துடன் வாழும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார் என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.